இன்னும் இன்னும் தேங்காய் சொல்லி வேலை முடியலையா? அஞ்சு வேலை.
அம்மா படியில உட்காந்தாலும் இந்த பக்கம் வாங்கம்மா, பேசாதீங்கம்மா. சிரிக்கிறாராம் சாய்பாபா பாருங்க.
பிரதனம் விஷ்ணு சதிவரம் துரஜம் பிரசனவதனம் தியாய சுரப்பிரசாதே மவ பார்த்தா துரித சாயத்வார. இல்லை, ஆளுக்கு ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு வாங்களேன், புண்ணியம் தானே. அர்ச்சனை வாங்கினா புண்ணியம் தானே.
அது கார்த்திகை மாதத்தில் இன்னும் நல்லது.
ஆ அஷ ஏவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய, கோபிநாத் சதய நட்சத்திர விஷய, அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய, இசான்மி அஸ்த நட்சத்திர விஷய, உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய, ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய,
இப்படி இப்படி.
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹி நட்சத்திரம், அபிராமி அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, அருண்குமார் மகர ராசி, அவிட்ட கவிதா.
விக்னேஷ் விஸ்வராசு ரோகி நட்சத்திர விஷய, அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய, தசராசு அருண்குமார் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷய, கவிதா நமிஷ அது இருக்கு.
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம், ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம், ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம்,
சக்திவேல் ரோகி நட்சத்திர விஷய, ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய, ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய,
ராஜ்குமார் தனுஷ் ராசி மூலா நட்சத்திரம்.
மூணு நட்சத்திரம் ராஜ்குமார் நமிஷ, அன்புராணியா அன்புராணி
அன்புராணி கும்பராசி புரட்டாதி. ஆ கும்பராசி புரட்டாதி.
புரட்டா நட்சத்திர விஷய,
சாய் ஸ்ரீ ஆ மகராசி.
சாய் ஸ்ரீ ரமேஷ,
ரித்திக்.
ரித்திக் ரமேஷ, அவ்வளோதானே.
ஆ.
பாபுராஜ் உத்தரவு பாபுராஜ் உத்தரவு, ஷாலினி அஸ்த நட்சத்திரம்,
பாபுராஜ் உத்தரா நட்சத்திர விஷய, ஷாலினி அஸ்தா நட்சத்திர விஷய, ம் ம்
இப்படி வரணும்.
அதிவானன் சுவாதி நட்சத்திர விஷய, மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய, இரு இருங்க இருங்க.
மஞ்சுளா மகா நட்சத்திரம்,
ஆ
அஜய்குமார்
நான் கையில் வச்சுட்டேன்.
அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷயம், ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷயம் சொல்லுங்க.
ஜீவிதா உத்திராடம். வாங்கம்மா அர்ச்சனைக்கெல்லாம் வாங்க, எடுத்து
ராமையன் ஆருத்ரா நட்சத்திரம், வெண்ணிலா சித்ரா நட்சத்திரம், தினேஷ் பூஷ நட்சத்திரம், ரமேஷ் விசாக நட்சத்திரம், நிச்சித் பரணி நட்சத்திரம், நிச்சித் பரணி நட்சத்திரம்,
ராமையன் ஆருத்ரா நட்சத்திர விஷயம், வெண்ணிலா சித்ரா நட்சத்திர விஷயம், தினேஷ் புஷ்யா நட்சத்திர விஷயம், கமலட்சுமி விசாக நட்சத்திர விஷயம், ரஷீத் அபவர நட்சத்திர விஷயம்,
பவ்யஸ்ரீ போராட நட்சத்திரம், பவ்யஸ்ரீ போராட ராஜ்மோகன் அனுஷ நட்சத்திரம், வினிதா ரோஹிணி நட்சத்திரம், குழந்தை குழம்பு
பவ்யஸ்ரீ போராட நட்சத்திர விஷயம், ராஜ்மோகன் அனுஷ நட்சத்திர விஷயம், வித்யா ரோகி நட்சத்திர விஷயம், ஆ சந்தான பிராப்தி சித்திரஸ்த.
செல்லதுரை செல்லதுரை பரணி பரணி நட்சத்திரம், தேவி அஸ்வினா நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம், வெங்கட்ராமன் திருதிரை நட்சத்திரம், திரு திரிபுர
ஆ சின்னதுரை பரண நட்சத்திர விஷயம், தேவி ஆ ஆயிலி நட்சத்திர விஷயம், வெங்கட்ராமன் ஆ திருவாதிரை ஆருத்ரா நட்சத்திர விஷயம்,
திருவாதிரை நட்சத்திரம், கவிதா.
கவிதா நமிஷ,
மோகன் மோகன் பூச நட்சத்திரம், அமுதா சித்ரா சித்ரா நட்சத்திரம், வெற்றிவேல் உத்திராடம், கவியரசு புனர்பூச.
மோகன் பூச நட்சத்திர விஷயம், ஆ சித்ரா நட்சத்திர அமுதா நமிஷ, வெற்றிவேல் உத்தரா நட்சத்திர விஷயம், கவியரசி புனர்பூச நட்சத்திர விஷயம், வாங்க வந்துருங்க.
சுரேஷ் திருவாதிரை நட்சத்திரம்.
ரேஸ் ஆருத்ரா நட்சத்திர விஷயம், குமாராடி ரேவதி நட்சத்திர விஷயம்,
திருவாதிரை நட்சத்திரம். உமாராணி ரேவதி நட்சத்திரம். அபிநயா மூல நட்சத்திரம். அபிநயா மூல நட்சத்திரம்.
மூணாம் நட்சத்திர அபிநய நமிஷ, மிதுன் பாலாஜி மகா மகா நட்சத்திர விஷயம்,
மிதுன் பாலாஜி மகா நட்சத்திரம். மகா மகா
கார்த்திக் திருவாதிரை நட்சத்திரம்.
கார்த்திக் ஆருத்ரா நட்சத்திர விஷயம்,
கலைச்செல்வி உத்திர நட்சத்திரம்.
கலைச்செல்வி உத்திரா நட்சத்திர விஷயம்,
உத்திர நட்சத்திரம். மோஹித் அருண் பூர நட்சத்திரம்.
மோஹித் அருண் பூர நட்சத்திர விஷயம்,
அஜித் அருண் கிருத்திகை நட்சத்திரம்.
அஜித் அருண் கிருத்திகா நட்சத்திர விஷயம். இது அப்படியே போய் அந்த ஆஞ்சநேயத்தை வச்சிருங்க. சொல்கிறாங்க. வாங்கம்மா வாங்க. ஏன் சொல்லிட்டேன்.
இந்திரா பாண்டியன்.
இந்திரா பாண்டி நமச்சாரம் தெரிஞ்ச வேலையாச்சு.
மணிகண்டன் சதய நட்சத்திரம்.
மணிகண்டன் சதய நட்சத்திர விஷயம், சுரேஷ் அஸ்வினி நட்சத்திர விஷயம்,
சுரேஷ் அஸ்வினி.
ஆகாஷ் உத்திரட்டாதி, சரிகா அஸ்வினி,
ஆகஸ்ட் உத்திரட்டா நட்சத்திர விஷயம், சரிகா அஸ்வினி நட்சத்திர விஷயம்,
கிருஷாந்த் அவிட்டம், கிருஷாந்த் கிருஷாந்த் அவிட்டம், கண்ணகி சரஸ்வதி அன்பு சாமி.
கிறிஸ்டாந்த் விட்டல் நட்சத்திர விஷயம், கர்ணை
சுதாகர் மிருகசீரிஷம்.
சுதாகர் மிருக நட்சத்திர விஷயம், சாய் ஸ்ரீ ஆர்த்ரா நட்சத்திர விஷயம், சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷயம், ஆ ஆனந்த கன்னிராசு தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம், புஷ்பலதா பூரா நட்சத்திர விஷயம், கிஷோர் புரட்டா நட்சத்திர விஷயம்.
சாய்ஸ்ரீ திருவாதிரை. சர்மிதா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம். ஆனந்த கன்னிராசி. தேவி அவிட்ட நட்சத்திரம். புஷ்பலதா பூரம். கிஷோர் புரோட்டாதி.
ம் வாங்க சொல்லுங்க.
பாஸ்கரன் உத்தராடதி.
பாஸ்கரன் உத்திரா நட்சத்திர விஷயம்.
மீனவர்.
வாங்க வாங்க வாங்க. சக்திவேல்
சக்திவேல் சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர விஷயம், சக்திவேல் அமைச்சர், மனோரஞ்சி மகா நட்சத்திர விஷயம், வைஜிரியா மிருகேஷ் நட்சத்திர விஷயம்.
மனோரஞ்சினி மகம். வைஜன்யா மிருகசீரிஷம். சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம்.
என்ன என்னங்க?
சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம்.
சாய் கிருத்தி உத்திரா நட்சத்திர விஷயம், அருண் உத்திரா நட்சத்திர விஷயம், மல்லிகா விஷயம்.
அருள் உத்தர நட்சத்திரம். மல்லிகா.
வாங்க வாங்க சொல்லுங்க.
ராஜ்மோகன் கார்த்திகை ராஜ்மோகன் கார்த்திகை நட்சத்திரம்.
ஆ ராஜமோகன் கார்த்திகை நட்சத்திர விஷயம். ம் அப்புறம் வாங்க.
வசீகரன்.
ஆ சசிகரன்.
வசீகரன். வசீகரன்.
வசீகரன் உங்கள் பேர்
பாரதி மகன்.
யார் பேர்?
என் பேர் கயல்வழி.
பாரதி மகன் விஷயம். வசீகரன் யார்?
பையன்.
குழந்தை பிறந்திருக்காங்க, அது சொல்லக்கூடாது.
ஆமாம். சொல்லுறாங்க.
ஒரு வயசா.
விக்னேஷ்.
விக்னேஷ் மேசரா
மேஷராசி, சுவாதி நட்சத்திரம். இது துலாம் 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 ராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
பரணி அஸ்வின் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி உங்கள் பேரை சொல்லு.
இல்லை, மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரம், அஸ்வின் நட்சத்திர விஷயம், அஸ்வின் நட்சத்திர விஷயம்.
அஸ்வினி நட்சத்திரம். ஆ.
அப்புறம்
சுப்ரவேல் ஜென்ம.
சுப்ரமேன் ஜென்ம நட்சத்திர விஷயம், பிரசாந்த் கன்னிராசன். அப்புறம்
எடுத்தானே
எல்லாம் எங்க வேணாங்கிறது
அது எடுத்தாதானே வைக்கணும்.
ஆ சொல்லு. இதுல இருக்க சந்தனம் குங்குமம்லாம் எடுத்து வைப்பாங்க. சாமி கேட்கறது
எடுக்கலாமா? நீங்க தானே இருந்தீங்க? நீங்க பேசுறீங்களா?
போகிறேன். நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிங்க. சொல்கிறத காதில் வாங்கிட்டு செல்லு வந்தால் நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கணும், நான் பாட்டுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பேன். அமைதியாக இருக்கேன். உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சுவாமிகிட்ட கேளுங்க. மனசை கொஞ்ச நேரம் மனசெல்லாம் கொஞ்ச நேரம் சுவாமிகிட்ட கொடுங்க. சுவாமிகிட்ட மனசெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக நம்ம பார்த்தா வெறும் கட்டை வரைக்கும் தான் உட்காந்துருக்கணும், வேறு எதுவுமே தெரியக்கூடாது. எது இருந்தாலும் பாம்பு வந்தால் கூட இங்கே தெரியக்கூடாது. ஆமாம், ஒரு பாம்பு குறுக்க வந்தால் கூட ஓடக்கூடாது, ஏந்திரிக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். ஆமாம், அதுமாரி அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம். நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் காதில் வாங்கி. ஓம் சாய்நாதாய நமகாபோம், தட்சிணாமூர்த்தந்த நமகாபோம், சாகர சாயியே நமகாபோம், பண்டர விட்டலே நமகாபோம், வேங்கடஸ்வராய நமகாபோம், கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய் நமகாபோம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபோம், பிறவி பிணி தீர்ப்பாய் நமகாபோம், மதங்களை கடந்த மகானே நமகாபோம், நாகசாயியே நமகாபோம், வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபோம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபோம், அற்புதங்கள் தீமாண்டவாய் நமகாபோம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபோம், உள்ளத்தின் ஒளிமகாபோம், ஆனந்தமயமானவரை நமகாபோம், தன்னடைந்தோரை காப்பரை மகாபோம், யாம் இருக்க பயமே என்பவரை நமகாபோம், சித்திரத்துடன் பேசும் தெய்வமே நமகாபோம், மாயை விரட்டுவரை நமகாபோம், கண் திஷ்டி பில்லி துணிந்திருப்ப மகாபோம், பிரமஞ்சனம் அளிப்பறை மகாபோம், குருவார தெய்வாய் நமகாபோம், சம்சார பயன்களை போக்குறை நமகாபோம், இனியின் முதிய மருந்தன்பாய் நமகாபோம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபோம், எளிமை வடிவானாய் நமகாபோம், சகல லோக சஞ்சாரியே நமகாபோம், முக்காலம் உணர்ந்தோரே நமகாபோம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபோம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபோம், முந்தை வினைகளை அறுப்பறை நமகாபோம், அன்னதானமே பிரதற்கு மருந்தன்பாய் நமகாபோம், கூட்டு பிரார்த்தனை குலம் மல வைப்பாய் நமகாபோம், உன்னை பகவம் பற்ற வைத்தாய் நமகாபோம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம், அன்னவஸ்திர அளவென்று கொடுப்பாய் நமகாபோம், கோதாவரி நிதி தீரவேல் கொண்டாய் நமகாபோம், ஊட்டி மாறி அலங்கரிக்க மலை நமகாபோம், வியாழ புஜங்கள் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபோம், பரந்தாம ஆச்சாரிய நமகாபோம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபோம், பாரிஜாத மலரே கற்பக தருவே காமதருவே நமகாபோம், தன்வினை நோய்திர்க்கும் தன்வந்திரியே நமகாபோம், மீனாட்சி பக்தனியாட் செய்தாய் நமகாபோம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம், ராஜாராம நாமமே தரந்தகாபோம், அன்பு கருவே நமகாபோம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயண நமகாபோம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம், சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபோம், சகலம் சத்குரு சாரிமே நமகாபோம், சத்குரு சரடி சாய்நாதாய நமகாபோம், நானாவிதருளபத்திர புஷ்பாஞ்சல்யம் குங்குமார்ப்பணம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம்.
நைவேத்தியம்.
பாண்டி.
ஹார்லிக்ஸ் லைட்டு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு
மறந்துட்டேன் சாரி. அடுத்த வாரம்.
வருஷம் நான் ஆரத்தி காட்டுறேன் சொல்கிறேன். நேரம் பண்ணி.
ஆ அது அது அது
இப்போ அர்ச்சனை பண்ணிட்டோம். இப்போ சுவாமிகிட்ட வேண்டிக்கிறோம். நமக்கு என்ன வேணுமோ அதை மனசார. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். அதை சுவாமிகிட்ட வந்து மனசார கேட்குறோம். நீங்கள் எந்த ரூபம் வேணாலும் இருங்க, நீங்கள் பெருமாளாக இருங்க, ராமனாக இருங்க, சிவனாக இருங்க, யாரை வேணாலும் இருங்க, எங்களுடைய கோரிக்கை நடத்தி கொடுங்க. எல்லாம் ஒன்று தான். எல்லா சாமியும் சேர்ந்து சேர்ந்து போய் போய் பார்க்குறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்குது, கிடைக்கிறாப்புல இருக்கு, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நமக்கு வந்து அதுமாதிரி நம்மளை வழிபாட்டு முறையை அப்படி பண்ணிட்டாங்க. எல்லாம் ஒன்று தான். ஹரியும் சிவனும் ஒன்று தான். என்ன, ஹரியும் சிவனும் ஒன்று தான். நம்ம சிவன்னாலும் சரி, ஹரினாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். அதை புரிஞ்சிக்காமல் நம்ம பாட்டுக்கு எல்லா சுவாமியும் நினச்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கோம். இந்த பெருமாள்கிட்ட போனால் சிவன் செய்வார், சிவன்கிட்ட போனால் பெருமாள் செய்வார், அம்பாள்கிட்ட போகிறோம், அம்பாள்கிட்ட போய் எனக்கு சுவாமி எனக்கு அதை செய்யுங்கன்னு கேட்குறோம் அம்பாள்கிட்ட. இது மாதிரி ஒவ்வொரு சுவாமியாக பாபாட்ட வரோம். எங்கே போனாலும் ஒரே தெய்வமாக அதை நினைக்கணும். நீங்கள் பெருமாள்கிட்ட போனாலும் பெருமாளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நினைக்கணும். நீங்கள் பெருமாளை போய் முருகன்னு நினச்சாலும் அந்த இடத்துல முருகன் தான். உங்களுக்கு என்ன நினச்சிருக்கீங்களோ ஒரே வழிபாடு. ஒன்று குலதெய்வம், மெயினாக உள்ளது குலதெய்வம். குலதெய்வத்துக்கு வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் அவசியம் போயே ஆகணும். குலதெய்வத்துக்கு நீங்கள் பங்காளிகள், அந்த ஒரு காலத்தில் பங்காளிகள்லாம் சேர்ந்து சேர்ந்து போய் அந்த படையெல்லாம் போடுவாங்க. இந்த காலத்தில் யாரும் பங்காளிகள் செய்யறதில்ல. எங்கே எங்கே பங்காளிகள்லாம் பங்கு வருஷத்தில் ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணணும். அதுலேயே பல சுவாமிகள்லாம் இருக்கு இல்லையா? பெருமாளை பார்க்கலாம். பெருமாளுக்குன்னு அந்த அந்த பிள்ளையாருக்குன்னு செஞ்சு பூஜையில் அந்த ஹோமத்தில் எல்லா சுவாமியும் அழைச்சி அந்த இடத்துல அதுக்கு ஆவர்த்தி பண்ணலாம். அதனால தப்பு இல்லை. இதை வந்து மெயினாக செய்யணும் இந்த வருஷத்தில். ஏன்னா நம்மளுக்கு திஷ்டிகள்லாம் நிறைய இருக்கும். திஷ்டிகள்லாம் போகணும் அப்படின்னா வீட்டில் பல கண் திஷ்டிகள்லாம் இருக்கும். அப்போ இந்த ஹோமம் பண்ணும்போது ஹோமம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க ரொம்ப பேர், இப்போ உள்ள குருக்கள்லாம் கம்ப்யூட்டர் முறையாக போயிடுச்சு. குருக்கள்லாம் கம்ப்யூட்டர் முறையில் பாதி ஹோமம் பண்ணுறாங்க, பாதி அவசரத்தில் அள்ளி போட்டுட்டு அவங்க பாட்டு போய்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது அந்த தீர்த்தத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் செடியில் ஊற்றிடுங்கன்றாங்க. அந்த தீர்த்தம் கலசம் வைக்கிறோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் செடியில் ஊற்றிடுங்க, தலையில் கொஞ்சம் தெளிச்சுங்க, இல்லைன்னா கொண்டு போய் செடியில் ஊற்றிடுங்கம்பாங்க. அதை மாரி பண்ணவே கூடாது. அந்த தீர்த்தத்தை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாரையும் உட்கார வச்சு உங்கள் தலையில் ஊற்றி அபிஷேகம் பண்ண சொல்லணும்.
பண்ண சொல்கிறது தான் விசேஷம். அதுதான் பண்ணணும். அது செய்கிறதே கிடையாது. அவங்க அதை செஞ்சால் அவங்க வந்து சேஷ்டப்பட்டுடும். அதுமாரி பண்ணுனா அவங்களுக்கு உங்களுடைய பாவங்கள்லாம் அவங்களுக்கு போயிடும். ரெண்டாவது மெயினாக ஒன்று சொல்கிறேன், யாரு காலையும் விழாதீங்க. புருஷங்காலில் விழுவலாம், அம்மா அப்பா காலில் விழலாம். என்ன அதை விட்டுட்டு நம்ம பெரியவங்க வயசானவங்க காலில் விழலாம். ஆனால் வந்து எல்லார் காலையும் விழுகிறதுனால என் காலே விழுவக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் அந்த தோஷமாகப்பட்டது அதை நாங்கள்லாம் வந்து அதை போக்கணுத்துக்கு நாங்கள் பல ஜென்மம் எடுக்கணும். அதுக்கு பல யாகங்கள் பண்ணணும், பல விதமான இது பண்ணணும். அதை நாங்கள் எப்படி பழி போக்கணுமோ அப்படி போக்கிடுவோம். இருந்தாலும் எல்லாராலையும் அந்த சக்தியை வந்து தாங்கிக்க முடியாது. உங்களுடைய கர்ம வினை போய் என்னை வந்து தாக்கும். நீங்கள் வந்து காலில் விழுறது எனக்கு பெரிய அப்படியே கிரீடம் வச்சது மாதிரிக்க இல்லை. நீங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறது எனக்கு கிரீடம் வச்சது மாதிரிக்கவும் பத்து பேருக்கு பெருமையாக்கவும் அது செய்யவே வேண்டியதில்லை, அது தேவையே இல்லை. அதேமாரி செய்கிறதுனால உங்களுடைய பாவத்தை கொண்டு வந்து என் பாதத்தில் வைக்கிறீங்க. அந்த பாவத்தெல்லாம் கொண்டு வந்து நான் சேர்க்கணும், சேர்த்து நான் அதுக்கு பரிகாரம் தேடணும். அதனால் நீங்கள் செய்கிறதுனால தப்பு இல்லை. இடம் பொருள் ஏவல்னு இருக்குது. எந்த இடத்துல செய்யணும், எப்போ செய்யணும். கோவில்களில் போய் மெயினாக கோவில்களில் போய் யாரு காலையும் விழவே கூடாது. இதெல்லாம் நிறைய இருக்குது, நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதே போல் நிறைய க வழிமுறை தெரியவே இல்லை. வழிமுறை தெரியாமல் நம்ம கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கோம்.